அங்கங்கள் அனைத்தையுமே ஆதிசக்தி காத்திடம்மா. என்னை நீ ரட்சிப்பாய், என் தாயை ரட்சிப்பாய். ஓரடி பூமியிலும் மேலே பவானி தாயும் கலக்கி விரட்டிடவே சத்துருவான் பகைவனையும் சம்சய அரக்கனையும் துஷ்டர்களை விரட்டிடவே வனதுர்கா வந்திடம்மா. பத்து திக்கிலுமே பக்தர்களை காத்திடம்மா. மாதா பாலாம்பிகையே மாதையே போற்றிடம்மா. கும்பம் அழைத்து அழகனை கேட்டிடம்மா. சிம்ம வாகனத்தில் வந்திடம்மா. அன்புடன் ரட்சிப்பாய். அறம்பொருள் இன்பத்தை அன்னை கொடுத்திடுவாய். வீட்டையும் தந்திட்டு இருவெல்லாம் விரட்டிடுவாய்.
இப்போ நாங்கள் நயினாதீவு தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம்.
புண்ணியத்தால் உன்னாமம் போற்றுகிறேன் கேட்டிடம்மா.
பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், தேர் தொடங்கிட்டுது. 8:45 அந்த மாதிரி தொடங்கிட்டு இப்போ நாங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம்.
வந்திடம்மா.
லைவ் ஓட ஒன்று பார்த்தா எங்கள் டயலாக்காரன் சிக்னல் துண்டரை வருது இல்லை, அதால் லைவ் ஓடையெல்லாம் போச்சு. அதால் வீடியோவாக தான் எடுத்து கொண்டிருக்கிறேன். வாங்க தொடர்ந்து ஃபுல்லாக எல்லா இடமும் வீடியோ எடுத்து போட்டு அப்லோட் பண்ணி விடுறேன்.
மூவர்கள் போற்றி ஏத்தும் முதல் தேவாதி தேவர்களும்
சிக்னல் ஒழுங்காக இருந்தால் லைவ் ஓட்டிருக்கலாம். சிக்னல் சொதப்பி விடுது.
சாகாவரம் பெற்று சர்வசக்தி இரண்டையுமே
சரியான க்ரௌடாக இருக்குது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சரியாக சாமி வலிக்கிற நேரம் தான் வந்து சேர்ந்த நாங்கள். இருங்க வாரு. தேர் இப்போ பின்பக்கத்துக்கு வந்துட்டு இன்னொரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே எப்படியும் இருப்புக்கு வந்துடும் சாமி. இதில் நிறைய பேர் கற்பூர சட்டி எல்லாம் எடுத்து கொண்டிருக்கணும். பின்னால் கடைசி தேருக்கு பின்னால் அங்க பிரதட்சணம் செய்வாங்க. ஆனால் நான் முன்னுக்கு நிற்கிறதால அதை எடுக்கிற.
இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா சில பேர் காவடி எடுத்துக்கொண்டிருக்கணும், சில பேர் கற்பூர சட்டி எடுத்துக்கொண்டிருக்கணும். அதே மாதிரி இப்போ நல்லா பின்னுக்கு போனவன்டா அங்கே அங்க பிரதட்சணம் செய்து கொண்டிருப்பினோம். நாங்கள் விரைக்குள்ளேயும் பறவை காவடி அதெல்லாம் எடுத்து கொண்டிருந்திருக்கணும். அதோட இன்னொரு ஆள் வந்து அங்கே கோயிலுக்கு முதல்ல இருந்தே அங்க பிரதட்சணம் செஞ்சு கொண்டு வரார் ரோட்டில் கிண தூரமாக. இங்கால ஒரு இடத்துல நின்றா கணக்காக சாமி வரைக்குள்ள வீடியோ எடுக்கலாம்.
நமஸ்காரம்.
ஸோ இப்போ எங்களோட இவங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க கன இடங்களில். இவனோட பேர் வந்து அனானஸ். உங்களோட ஃபுல் நேம் வந்து?
Anais, but on social media, The Life of Ananas, guys, on TikTok and Insta.
Yeah. So how do you feel about this festival?
This is huge. This is like very similar to Nallur, but some people say it's actually bigger than Nallur. I'm very grateful to be here, guys, because it's not like you just have to go to Jaffna and go to Nallur. Here you have to go through Pungudutivu and you have to go through a boat, so it's actually quite hard, but it's 100% worth it. It's one in a lifetime a chance to be here, so I'm super grateful to be here.
Yeah, and you have been to Indian temples as well. So what's the difference you are seeing here?
Ah.
I mean, there's a lot of differences, but a lot of similarities too. There is still a lot of people. I haven't actually been to a Tiruvizha, to a Ter in India, but this temple is very beautiful. It's very beautiful. Here, I think in Sri Lanka, the Gopuram are not too big compared to India, but yeah, otherwise both are beautiful.
Yeah, in India you may have gone through lines and queues, lot of queues and different lines.
So cute.
But Here <laughs> it's not like that.
Yeah. no. No, yeah, not like this. Yeah, that's true. To go inside the main darshan, it's very complicated in India, but here it's quite easy. Yeah.
Yeah, I hope you enjoy this place because this place is my mother's native place. So I hope you enjoy the festival here.
No, it's beautiful. No, you should definitely come to Nainativu Ther, guys. 100% worth it.
Thank you for.
Thank you.
It's good to meet you here.
Yes, it's nice meeting you.
Thank you. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி மேற்கு வாசலில் நிற்குது. கொஞ்ச நேரத்துக்கு இவ்விடத்துலாம் சாமி நிற்கும். அது சப்பரத்துலேயும் சரி தேர்லேயும் சரி சாமி கொஞ்ச நேரத்துக்கு இதில் நிற்கிறது வழக்கம். சரியான வெக்கையாக இருக்குது. சரியான நேரத்துக்கு இருப்பிடத்துக்கு வந்துட்டேன்னா சரி. சரியான வெக்கையாக இருக்குது. சரியான நேரத்துக்கு வெளில நான் இருப்பிடத்துக்கு வந்துட்டேன்னா சரி, அந்த அண்டை சொன்ன மாதிரி. இல்லையண்டா அவங்க தான் போவோம். இப்போ பறவை காவடி எடுக்கிறார்கள் வந்து உள்ளே வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன் அப்போது அந்த நாங்கள் வரைக்குள்ளே வந்து கொண்டிருந்தேன். இப்போ வரை நம்மளுக்கு.
யாராவது கண்டெடுத்திருந்தால் உடனடியாக அறங்காவல் துறை அதிகாரத்தில் ஒப்படைக்கவும்.
இப்போ நான் தேர்முட்டிக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறேன். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் இப்போ மேற்கு வாசல்லேருந்து வெளிக்கிட்டது சாமி. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருப்பிடத்துக்கு வந்துடும். ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே வந்துடும் சாமி இங்கே இருப்பிடத்துக்கு.
வாகன சேதங்களும் ஆம்புலன்ஸ் வாடகை.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காவடி எடுக்கிறதுக்காக
பிள்ளைகளுக்கு ஊத்த போயினோமோ?
பிள்ளைகள் ஆடிக்கொண்டு வந்தது இப்போ இங்கே வச்சிருக்கேன் நான்.
கோயிலடியில் பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடாக தான் இருக்குது. நாங்கள் இப்போ மற்ற பக்கம் போகிறோம். ஏன்னா தேர் வர வர இப்போ வந்து நான் மற்ற பக்கத்துக்கு போகிறோம். ஏனெண்டா தேர் இஞ்சால வர வர சரியான க்ரௌடாகி கொண்டு போயிடும். அப்போ நாங்கள் அங்கால போய் இருக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் சரியான க்ரௌடு இன்றைக்கு. நேற்று முந்தினா பெரிய க்ரௌடாக இருக்கலாம், ஆனால் இன்றைக்கு சரியான க்ரௌடாக இருக்குது. கிட்ட போய்
அவனுக்கு விளங்கி
கிட்ட போயக்குள்ள அங்கால இது காவடியை காட்டலாம், அண்டாவடியை காட்டலாம் இருக்கா. முந்தி சின்னல்ல நாங்களும் இதே மாதிரி பாயா கொண்டு வந்து போட்டுட்டு இதுக்குள்ளே இருக்கிறது விடியையில இருந்து. அதுகெல்லாம் ஞாபகம் இருக்குது. அந்த பொம்மை பொம்மை பொம்மையாக செய்கிற மாதிரி அந்த நீட்டு பலூன் கொண்டு வந்து தருவாங்களா, அதை வேண்டி வச்சு கொண்டு இதுக்குள்ளே குந்தி இருக்கிறது. இப்போ நான் அந்த பக்கம் நிற்கல சொன்னான் பெரிய லைன் ஒன்று இருக்குது அங்கே பிரதர்சனம் செய்கிறதுக்கு. இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எவ்வளோ பெரிய லைன். இப்போ அங்கே இருந்து வந்து ஒன்று இருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பொறுங்க காட்டுறேன். இப்போ பாருங்க, இங்கே இருந்து இப்போ அங்கால வடத்து கிட்ட மட்டும் ஆக்கள் வந்து அங்கே பிரச்சனை செஞ்சு கொண்டிருக்குன்னா அவ்வளோ பெரிய கியூ நிற்கிது.